மணிக்கூண்டு நகரமாம் மயிலாடுதுறையில் பிரம்மாண்டமாய் ஒரு புதிய பேருந்து நிலையம் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. பேருந்து நிலையத்திற்கு செல்லும் முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள். வாருங்கள், பேருந்து நிலையத்தின் பேரழகை கண்டுகளிப்போம். பேருந்து நிலையத்தின் முகப்பு தோற்றம் என்ன அழகாக இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நடைமேடை பகுதி. நடைமேடை பகுதியிலிருந்து அப்படியே போனீங்கன்னா பயணிகள் பயன்பெறும் வகையில் வணிக வளாகம், நிறைய கடைகள். வணிக வளாகத்தை ஒட்டி பேருந்து நிலையத்திற்கு செல்லும் வழி. இது வெளிப்புற நடைமேடை. அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா இங்க பாருங்க, பயணிகள் சாப்பிடுவதற்காக மிக பெரியதாக உணவகம். அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா பயணிகள் காத்திருக்கும் இடம். அது பஸ் வர வரைக்கும் இங்க உட்காந்துட்டு அவங்க பஸ் வந்தோடனே ஏறி போற மாதிரி அங்கங்க பாத்தீங்கன்னா இருக்கைகள் பாருங்க, எங்க பார்த்தாலும் இருக்கைகள் போட்டிருக்காங்க. மேல ஃபேன் வசதி எல்லாமே இருக்குங்க. இங்க பாருங்க, நேரம் காப்பாளர் அறை. அப்படியே அதுக்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட ஆரோ குடிநீர். அடுத்து பாருங்க, மகளிர் நலன் கருதி தாய்மார்கள் பாலூட்டும் அறை. அப்படியே பேருந்து நிலையத்தின் கடைசி பகுதிக்கு போனோம்னா மாற்றுத்திறனாளி ஆண்கள் பெண்கள் அவங்களுக்காக தனித்தனியான கழிவறை வசதி. இங்க பாருங்க, இதுதாங்க அனைத்து பேருந்துகளும் நிற்கும் இடம். இயற்கை சூழலோடு கண்ணை கவரும் பேருந்து நிலையம், பார்க்கவே அழகா இருக்கு. பேருந்து நிலையத்திற்கு அனைத்து ஊர்களுக்கும் செல்லும் பேருந்துகள் நிற்க வசதியா மிக பிரம்மாண்டமா புதிய பேருந்து நிலையம். நிலையத்தின் இரண்டு புறங்களிலும் சுகாதாரமான கழிவறை வசதி மற்றும் சூழலிலும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். என்ன நண்பர்களே, புதிய பேருந்து நிலையத்தை நேரில் பார்த்த மாதிரி இருந்ததா? கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில கண்டிப்பா ஒரு புதிய ஒரு நிகழ்ச்சியா உங்களுக்கு தருவோம். தொடர்ந்து நீங்க MAKKAL REPORTER சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.